தினம்தோறும் அரசியல் விளம்பரத்திற்காக அரசியல் கோமாளி போல இன்றைக்கு அரசியலுடைய காமெடியனாக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே இன்றைக்கு 2026இல் தமிழ்நாட்டு மக்களால் திமுகவுடைய ஆட்சி அகற்றப்பட்டு பாஜக தலைமையிலான ஆட்சி அமையும் என்று சொல்லியிருக்கிறார். annamalai அவர்களுடைய பேச்சை கேட்கின்ற போது வேடிக்கையாக இருக்கின்றது. தந்தை பெரியார் பிறந்த இந்த தமிழ் மண்ணில் பாஜகவினுடைய மதவாத அரசியல், மக்கள் விரோத போக்கு, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கின்ற பாஜகவினுடைய ஒன்றிய அரசு எப்படி தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்வார்கள்? தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து வஞ்சிக்கின்ற பாசிசத்தினுடைய பாஜகவினுடைய ஆட்சி எப்படி தமிழ்நாட்டிலே அமையும்? திமுகவை இந்த 2026 அல்ல 2031 சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் வெற்றி பெறும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்பார். அவருக்கு துணையாக தோள் கொடுக்கின்ற கழகத்தின் இளம் தலைவர், இன்றைக்கு தமிழக மக்களால் போற்றப்படுகின்ற இளம் தலைவர் udhayanidhi stalin அவர்கள்தான் துணை முதலமைச்சராக வருவார். dravidamodel ஆட்சி இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மகத்தான ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்காக மக்களுக்கான திட்டங்களை ஒவ்வொன்றாக சிந்தித்து இன்றைக்கு திட்டங்களை வகுத்து மக்களை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கின்ற ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 2026இல் தமிழ்நாட்டு மக்களால் திமுகவை விரட்டியடித்து பாஜக ஆட்சி அமையும் என்று annamalai அவர்கள் சொல்கிறார் என்று சொன்னால் இதைவிட ஒரு கேலி கூத்தான பேச்சு இருக்க முடியுமா? Delhi அரசியல் களம் வேறு, தமிழ்நாட்டின் அரசியல் களம் வேறு. ஆம் ஆத்மி ஒருபுறமும் congress மறுபுறமும் ஒற்றுமை இல்லாமல் அங்கே போட்டியிட்டதனுடைய விளைவுதான் பாஜக மீண்டும் அங்கே ஆட்சி அமைக்க முடிந்தது. ஆனால் congress கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் ஒன்று சேர்ந்து கூட்டணி வைத்து அங்கே களம் கண்டிருந்தால் பாஜகவை இந்த முறையும் தோற்கடித்து ஆம் ஆத்மி கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கும் என்பதுதான் உண்மையான நிலவரம். ஆனால் தமிழ்நாட்டின் அரசியல் களம் அப்படி அல்ல. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி mkstalin அவர்கள் தலைவராக பொறுப்பேற்றது முதல் இந்த நாள் வரை அவர் சந்தித்த அனைத்து தேர்தலிலும் ஒரு மகத்தான வெற்றி. 11 தேர்தலை சந்தித்திருக்கின்றார். அந்த 11 தேர்தலிலும் மாபெரும் வெற்றி பெற்று மக்களின் மனங்களை கவர்ந்து இன்றைக்கு மக்களுக்கான ஆட்சியை நடத்தக்கூடிய, ஏன் இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஆட்சியை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே dravidamodel ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற தளபதி அவர்கள் இந்திய கூட்டணி கட்சிகளின் கூட்டணி கட்சி தலைவர்களை அரவணைத்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு ஒரு மகத்தான தலைவராக திமுகவினுடைய கூட்டணி இங்கே வலுவாக கட்டமைக்கப்பட்டு பலமோடு 2026 தேர்தலை சந்திப்பதற்காக இன்றைக்கு பல்வேறு வியூகங்களை வகுத்து அரசியல் களத்திலே இன்றைக்கு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை திமுக அரசு இன்றைக்கு தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது திமுகவுடைய கூட்டணியை பார்த்து, திமுகவுடைய அசுர வளர்ச்சியை பார்த்து, திமுகவுடைய வலுவான இந்த நம்பிக்கையை பார்த்து இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் எல்லாம் கதறிக்கொண்டிருக்கின்றது. அந்த பயத்தின் வெளிப்பாடுதான் இன்றைக்கு பாஜகவின் தலைவர் annamalai அவர்கள் 2026 திமுகவை மக்கள் விரட்டியடிப்பார்கள் என்று சொல்கிறார். திமுகவுடைய அண்ணா அறிவாலயத்தில் இருந்து ஒவ்வொரு செங்கலாக உருவேன் என்று சொல்லியிருக்கிறார். இதற்கு முன்பாக தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர், பாஜகவின் மாநில தலைவர் annamalai அவர்கள் திமுகவுடைய ஆட்சியை அகற்றும் வரை நான் செருப்பு அணிய மாட்டேன் என்று சொன்ன பாஜகவுடைய கோமாளி ஆட்டுக்குட்டி annamalai அவர்கள் மறுநாளே ஷூ போட்டுக்கொண்டு நடமாடியதை நாம் எல்லாம் பார்த்திருக்கின்றோம். திமுகவுடைய ஆட்சி அகற்றும் வரை நான் செருப்பு அணிய மாட்டேன் என்று சொன்னார் annamalai அவர்கள். அப்படி பார்த்தால் annamalai சாகும் வரை, அவர் மரணித்து பல ஜென்மம் எடுத்தாலும் காலில் செருப்பு அணிய முடியாத நிலையே ஏற்படும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த எண்ணமாக இருக்கின்றது. CRH Tamil media நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திமுக என்பது ஒரு மிகப்பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தினுடைய விழுதுகள் பறந்து விரிந்து இன்றைக்கு விருட்சம் போல் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. திமுகவுடைய ஒவ்வொரு தொண்டன் இருக்கின்ற வரை திமுகவை எந்த கொம்பனாலும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது. அப்படி இருக்கின்ற போது மதத்தை வைத்து மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேட நினைக்கின்ற பாஜகவுடைய சங்கி கூட்டம் ஒருபோதும் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற தமிழ்நாட்டு மக்கள் விடமாட்டார்கள் என்பதை ஒவ்வொரு முறையும் தகுந்த பதிலடியை தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவிற்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே தினம்தோறும் அரசியல் விளம்பரத்திற்காக அரசியல் கோமாளி போல இன்றைக்கு அரசியலுடைய காமெடியனாக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே இன்றைக்கு 2026இல் தமிழ்நாட்டு மக்களால் திமுகவுடைய ஆட்சி அகற்றப்பட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான ஆட்சி அமையும் என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக annamalai அவர்களுடைய பேச்சை கேட்கின்ற போது வேடிக்கையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், தந்தை பெரியார் பிறந்த இந்த தமிழ் மண்ணில் பாஜகவினுடைய மதவாத அரசியல், மக்கள் விரோத போக்கு, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கின்ற பாஜகவினுடைய ஒன்றிய அரசு எப்படி தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்வார்கள்? தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து வஞ்சிக்கின்ற பாசிசத்தினுடைய பாஜகவினுடைய ஆட்சி எப்படி தமிழ்நாட்டிலே அமையும் என்பதை சிறிதும் எண்ணி பார்க்காத பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் அரசியல் விளம்பரத்திற்காக இப்படி அவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். திமுகவை இந்த 2026 அல்ல, 2031 சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் வெற்றி பெறும். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி அமைகின்ற போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்பார். அவருக்கு துணையாக தோள் கொடுக்கின்ற கழகத்தின் இளம் தலைவர், இன்றைக்கு தமிழக மக்களால் போற்றப்படுகின்ற இளம் தலைவர் udhayanidhi stalin அவர்கள்தான் துணை முதலமைச்சராக வருவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அப்படிதான் dravidamodel ஆட்சி, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மகத்தான ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்காக மக்களுக்கான திட்டங்களை ஒவ்வொன்றாக சிந்தித்து இன்றைக்கு திட்டங்களை வகுத்து மக்களை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கின்ற ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற போது 2026இல் தமிழ்நாட்டு மக்களால் திமுகவை விரட்டியடித்து பாஜக ஆட்சி அமையும் என்று annamalai அவர்கள் சொல்கிறார் என்று சொன்னால் இதைவிட ஒரு கேலி கூத்தான பேச்சு இருக்க முடியுமா? அதோடு Delhi யில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக எப்படி ஆட்சி அமைத்ததோ அதேபோல் தமிழ்நாட்டிலும் 2026இல் பாஜக ஆட்சி அமையும் என்று annamalai சொல்லியிருப்பதற்கு ஒரு சரியான ஒரு கருத்தை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். குறிப்பாக Delhi அரசியல் களம் வேறு, தமிழ்நாட்டின் அரசியல் களம் வேறு. ஏனென்று சொன்னால் Delhi யில் இந்திய கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பு, அதனுடைய அரவணைப்பு சரியாக இல்லாமல் தனித்தனியாக ஆம் ஆத்மி ஒருபுறமும் congress மறுபுறமும் ஒற்றுமை இல்லாமல் அங்கே போட்டியிட்டதனுடைய விளைவுதான் பாஜக மீண்டும் அங்கே ஆட்சி அமைக்க முடிந்தது. ஆனால் congress கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் ஒன்று சேர்ந்து கூட்டணி வைத்து அங்கே களம் கண்டிருந்தால் பாஜகவை இந்த முறையும் தோற்கடித்து ஆம் ஆத்மி கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கும் என்பதுதான் உண்மையான நிலவரம். ஆனால் தமிழ்நாட்டின் அரசியல் களம் அப்படி அல்ல. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி mkstalin அவர்கள் தலைவராக பொறுப்பேற்றது முதல் இந்த நாள் வரை அவர் சந்தித்த அனைத்து தேர்தலிலும் ஒரு மகத்தான வெற்றி. 11 தேர்தலை சந்தித்திருக்கின்றார். அந்த 11 தேர்தலிலும் மாபெரும் வெற்றி பெற்று மக்களின் மனங்களை கவர்ந்து இன்றைக்கு மக்களுக்கான ஆட்சியை நடத்தக்கூடிய, ஏன் இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஆட்சியை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே dravidamodel ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற தளபதி அவர்கள் இந்திய கூட்டணி கட்சிகளின் கூட்டணி கட்சி தலைவர்களை அரவணைத்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு ஒரு மகத்தான தலைவராக திமுகவினுடைய கூட்டணி இங்கே வலுவாக கட்டமைக்கப்பட்டு பலமோடு 2026 தேர்தலை சந்திப்பதற்காக இன்றைக்கு பல்வேறு வியூகங்களை வகுத்து அரசியல் களத்திலே இன்றைக்கு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை திமுக அரசு இன்றைக்கு தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது திமுகவுடைய கூட்டணியை பார்த்து, திமுகவுடைய அசுர வளர்ச்சியை பார்த்து, திமுகவுடைய வலுவான இந்த நம்பிக்கையை பார்த்து இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் எல்லாம் கதறிக்கொண்டிருக்கின்றது. அந்த பயத்தின் வெளிப்பாடுதான் இன்றைக்கு பாஜகவின் தலைவர் annamalai அவர்கள் 2026 திமுகவை மக்கள் விரட்டியடிப்பார்கள் என்று சொல்கிறார். திமுகவுடைய அண்ணா அறிவாலயத்தில் இருந்து ஒவ்வொரு செங்கலாக உருவேன் என்று சொல்லியிருக்கிறார். இதற்கு முன்பாக தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர், பாஜகவின் மாநில தலைவர் annamalai அவர்கள் திமுகவுடைய ஆட்சியை அகற்றும் வரை நான் செருப்பு அணிய மாட்டேன் என்று சொன்ன பாஜகவுடைய கோமாளி ஆட்டுக்குட்டி annamalai அவர்கள் மறுநாளே ஷூ போட்டுக்கொண்டு நடமாடியதை நாம் எல்லாம் பார்த்திருக்கின்றோம். திமுகவுடைய ஆட்சி அகற்றும் வரை நான் செருப்பு அணிய மாட்டேன் என்று சொன்னார் annamalai அவர்கள். அப்படி பார்த்தால் annamalai சாகும் வரை, அவர் மரணித்து பல ஜென்மம் எடுத்தாலும் காலில் செருப்பு அணிய முடியாத நிலையே ஏற்படும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த எண்ணமாக இருக்கின்றது. குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் பாசிசத்தினுடைய பாஜகவுடைய மக்கள் விரோத போக்கு, மதவாத அரசியல், இன்றைக்கு தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற பாஜகவை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். tamilnadu என்ற பெயரையே பட்ஜெட்டில் சொல்லாத நிதியமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்த பெண். அப்படி தமிழ்நாட்டில் பிறந்த மண் பாஜகவில் இருப்பதால் tamilnadu என்று பெயரை உச்சரிப்பதற்கே இன்றைக்கு அவர் வருந்துகிறார் என்று சொன்னால் எவ்வளவு வெட்கக்கேடான விஷயம். தமிழ்நாட்டுக்கான பல்வேறு திட்டங்களை வகுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கான ஆட்சியை நடத்துகின்ற தளபதி அவர்கள் எத்தனையோ முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்கின்ற அந்த அடிப்படையில இந்திய நாட்டினுடைய பிரதமர், உள்துறை அமைச்சர் என அனைவரிடத்திலும் கோரிக்கை வைத்த பிறகும் இன்றளவும் ஒரு திட்டத்திற்கு கூட செவி சாய்த்து அத்திட்டத்திற்கான ஒப்புதலை உறுதி செய்து இந்த பட்ஜெட்டிலே அறிவிக்காத ஒன்றிய பாஜக அரசுடைய அவலமான போக்கை இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வெட்ட வெளிச்சம் போட்டு இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் எப்போதும் பாசிச பாஜகவை தமிழ்நாட்டில் காலூன்ற விடமாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள், நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள். மீண்டும் திமுக ஆட்சி அமைப்பதில் மக்கள் தயாராகிவிட்டார்கள். மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை அமர்த்துவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். அதற்கான அடித்தளம்தான் தற்போது நடைபெற்ற ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுகவின் அந்த மகத்தான வெற்றியே சாட்சி. அதுதான் தொடக்கம். இன்றைக்கு 2026இல் மீண்டும் 7வது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும். அதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. திமுகவுடைய கூட்டணியை உடைக்க நினைத்தவர்கள் தான் இன்றைக்கு உடைந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதுபோல்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திமுகவினுடைய ஆட்சி அரியணையில் மீண்டும் அமருவார். துணை முதலமைச்சராக கழகத்தின் இளம் தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் udhayanidhi stalin அவர்கள்தான் மீண்டும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக வருவார் என்பதை மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். இப்படி இருக்கின்ற போது பாஜகவுடைய தலைவர் annamalai அவர்கள் குட்டி கரணம் போட்டாலும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் திமுகவுடைய வெற்றியை தடுக்க முடியாது. 2026இல் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சிதான் ஏழாவது முறையாக 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒரு மகத்தான வெற்றியை பெற்று ஏழாவது முறையாக ஆட்சி அரியணையில் அமையும். இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர்தான் தமிழகத்தின் முதலமைச்சராக ஆட்சி அரியணையில் அமருவார். அவருக்கு தோளோடு துணை நிற்கின்ற துணை முதலமைச்சராக கழகத்தின் இளம் தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர், நாளைய தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய udhayanidhi stalin அவர்கள்தான் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்களை பாதுகாப்பார். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்கின்ற தாரக மந்திரத்தோடு அரசியல் களத்தில் களம் காண்போம்.